அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு ஜோதிட ரகசியம். ஜோதிட ரகசியம் அப்படின்னு சொல்லி வரும்போது இது என்ன ஜோதிட ரகசியம்னா, கண்டிப்பாக அதாவது வந்து ஒவ்வொரு ஒரு விஷயம் பேசும்போதுன்னு சொன்னால் அந்த விஷயத்துலேருந்து ஏதாவது ஒரு கருத்துக்கள் இருக்கும். நேற்று ஒரு அம்மா வந்து அது என்ன சொன்னால், ஏதோ ஒரு என்ன மனோன்மணி மனோன்மணி இழுக்காதீங்க இழுக்காதீங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவதற்கு உரிமை கிடையாது. அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, ஜோதிடம் இந்த யூடியூப்பை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ தூரத்திற்கு வந்து அப்ரிவேஷன் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படிங்கிறது எல்லாரும் ஒரே அந்த மைண்டு ஈர்ப்பு சக்தி இருக்காது. அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் இழுக்காதீங்க, நச்சுன்னு 4 வரியில் நச்சுன்னு 4 வரியில் சொல்லிட்டு போகிறதுக்கு என்ன சொன்னான்னா, யூடியூப்பில் வந்து சட்டப்படி வந்து 8.5 நிமிஷத்திற்கு மேலே பேசணும் ஒரு வீடியோ தெரியுமா உங்களுக்கு? 8.5 நிமிஷம் பேசணும். அதுக்கு மேலே நம்மளுடைய கருத்துக்கள் வந்து நிறைய நிறைய சொன்னால் தான் மக்கள் பார்ப்பாங்க. நீங்கள் சொல்கிற நரிச்சுன்னு போட்டு போயிட்டு என்ன வந்து எனக்கு சாப்பாடெல்லாம் போட்டுருவீங்களா நீங்கள்? சாப்பாடு எனக்கு என்னுடைய அந்தஸ்துக்கு உண்டானதெல்லாம் நீ உங்களால் கொடுக்க முடியுமா? அதனால் பொம்பளை பேரை வந்து பேக்க ஐடியா வச்சுருக்கீங்களோ என்னமோ தெரியாது. மனோன்மணி அப்படிங்கிற பேருக்கு வந்து நான் ஒரு விளக்கம் சொன்னேன்னு வைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க. ஒரு சின்ன விளக்கத்தை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இழுத்து சொல்ல சொல்லத்தான் சுகம். இது பெண்களுக்கு தெரியும், சரியா? இதோட உள்ளர்த்தம் பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. மனோன்மணி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் அதை பேக் ஐடியை பார்த்தோம்னா ஒருத்தன் கூட கிடையாது. ஏன் வந்து உங்களால் அதுக்கு ஒருத்தர் பதில் சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா? நாங்கள் புரியாதவர்களுக்கெல்லாம் ராகவன் ஐயா வந்து அழகாக சொல்லிகிட்ருக்காரு, உங்கள் வேலையை பார்த்து போனாங்கன்னு உங்களுக்கு சொன்னாங்களையா? அப்போ கூட வந்து உங்கள் இதை அந்த கமெண்ட்டை நான் கட் பண்ணி சுத்தம் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னு தெரியுமா? நிறையா பேர் பார்த்து உங்களை சாபம் போட்டுருவாங்க, அது வேண்டாம் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். சரியா? அதனால் உங்களுக்கு ரொம்ப 4 வரியில் யார் சொல்கிறார்களோ அந்த சேனலை போய் பாருங்கள், அவர்கள்ட்ட உறவாக இருங்க. எம்மில் வேறு வச்சா என்ன நடக்கும் தெரியுமா?
அதை சொல்லிடுவேன், வேண்டாம், அசிங்கம் இல்லையா? எப்படியும் பார்ப்பீங்க. அதனால் ஒரு மனுஷன் எவ்வளவு கேதர் பண்ணி இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயம்லாம் அவ்வளோ அற்புதமான விஷயம். அதை எப்படி தேடணும், தேடுறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகுது. நைட்டு படுக்கிறதுக்கு 11 மணி ஆகுது. சரியா? அதனால் கமெண்ட் பண்ணுங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டேன். எப்பயுமே நன்றி, அழகாக இருக்கிறது, அற்புதம் அப்படிங்கிறது தான் கமெண்டாக இருக்கணும். அதில் எழுதுகிற விஷயத்துக்கு வந்து ஒரு செகண்டில் பதில் வந்து கொடுக்கக்கூடிய அளவில் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா சொல்லிடுவேன். சும்மா கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் சொல்லுவதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து என்ன சொல்கிறோம், பொழப்பு இல்லாத ஆள் கிடையாது. சரியா? அதனால் வேண்டாம். யார் இப்போதைக்குள்ளே இன்றைக்கி புதாளாக இருப்பீங்க. எங்கள் பழைய ஆளுகள்லாம் வந்து கமெண்டெல்லாம் வந்து என்ன சொல்ல சிம்பிளாக நல்லா சொல்லிவிட்டு நல்லா நீட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? மனோன்மணி மனோன்மணி வாழ்க்கையில் மறக்க முடியாத பேராக்கி போடுவேன், பார்த்துடுங்க. சரி, இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயம். இந்த சதுர்த்தசி திதின்னு ஒன்று இருக்குது. இந்த சதுர்த்தசி திதியில் யார் பிறந்தாலும் சரிதான், அமாவாசைக்கு முதல் நாள் உள்ள திதி, அமாவாசைக்கு முதல் நாள் வரும், பௌர்ணமிக்கு முதல் நாளும் இந்த சதுர்த்தசி திதி வரும். இந்த திதி 4 ராசிகளை வந்து பாதிக்கும். 4 காணர் என்று சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தை வந்து பாதிக்கும். இன்னொரு ஜோதிட விதி இருக்கிறது. வளர்பிறையில் பிறந்தால் முதல் 2 கட்டங்கள் மிதுனம் கன்னியை பாதிக்கும், தேய்பிறையில் போய் பிறந்தால் வந்து தனுசு மீனத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுவும் முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனது தான். இதில் எப்படி உங்களுக்கு இருக்குதுங்கிறத நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா பார்த்துக்கிடுங்க. நான் வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு சூத்திரம் சொல்கிறேன். அதாவது வந்து சதுர்த்தசி திதி சூனியம் மிதுனம் கன்னி தனுசு மீனம், இதை சரி செய்த இதை சரி சரி உங்களுக்கு சரியாகிறதுக்கு ஏதாவது இறைவனுடைய கடாட்சம் இருக்குதா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் இனிமேல் பார்த்தா தான் தெரியும். அப்போ சதுர்த்தசி திதியில் யார் பிறந்தாலும் கேதுவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் பாதசாரத்தில் எடுத்து பாருங்க, கேதுவோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் திசூனியம் பாதிக்காது. எந்த கட்டம் பாதிக்காது? தனுசு மீனம் பாதிக்காமல் இருப்பதற்கு என்ன சொல்றான்னா வந்து கேதுவோடைய நட்சத்திரத்தில் நீங்கள் சதுர்த்தசி திதியில் பிறந்து உங்களுக்கு இந்த 4 கட்டம் வந்து பாதிப்பு தன்மைகள் இருக்கிறதா என்பதை வந்து நீங்கள் உங்களுக்கே தெரியும். அப்படி பாதிக்காமல் இருப்பதற்கு இறைவனுடைய கடாட்சம் உங்களுக்கு ஏதாவது இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு ஒரு இலகுவான சூத்திரம். கேதுவோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் தனுசு மீனம் திதி சூனியம் பாதிக்காது. இது முதல் ரூல்ஸ். சரி, அப்படி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அந்த விதியை அனுஷ்டானம். சரி, அடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து மிதுனம் கன்னி வந்து என்ன சொன்னான்னா வந்து பாதிக்கக்கூடாது. முதல்ல அதை என்ன சொன்னான்னா தனுசு மீனத்தில் திதிசூனியம் பாதிக்காமல் இருக்கணும்னா கேதுவோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மிதுனம் கன்னி அப்படின்னு சொல்லி ஒரு மிதுனம் கன்னி ராசிகள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து நீங்கள் சதுர்த்தசி திதியில் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பாதிக்காது அப்படின்னு பழைய நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ யார் சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தாலும் 4 திதிகள் பாதிக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து பாதசாரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேதுவோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் தனுசு மீனம் பாதிக்காது, ராகுவோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் மிதுனம் கன்னி கண்டிப்பாக பாதிக்காது என்று ஜோதிட சூத்திரம் சொல்லுகிறது. ஒரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு வந்து முன்னோர்கள் நம்ம கண்டுபிடிச்சதில்லை, நாம் அவங்க கண்டுபிடிச்சதை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். நீங்கள் எதுக்கும் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எத்தனையோ சதுர்த்தசி திதியில் பிறந்திருப்பீங்க, சதுர்த்தசி திதியில் பிறந்திருப்பீங்க. அந்த சதுர்த்தசியில் திதியில் போய் பிறந்து வந்து என்ன சொன்னான்னா நமக்கு 4 கட்டமும் வந்து என்ன திதி சூனியம் ஆயிடுச்சே, நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கவலை வந்து உங்களுடைய மனதில் இருக்கும். அப்போ அந்த கவலையிலிருந்து நீங்கள் வந்து வெளியே வருவதற்கு இறைவன் எங்கள் ஏதாவது உங்களுக்கு ஒரு நன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்திருக்கிறாரா என்பதற்கு ராகுவுடைய நட்சத்திரத்திலும் கேதுவுடைய நட்சத்திரத்திலும் ஒரு கிரகம் இருந்து விட்டால் இந்த திதிசூனியங்கள் வந்து 90% அதிகமாக பாதிக்காது அப்படின்னு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடம் சொல்லுகிறது. இதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நடைமுறையில் பார்த்துக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா அந்த விதியை வந்து என்ன சொன்னால் இலகுவாக டேக் it easy, என்ன பண்ணுறது, நம்மளுடைய வாழ்க்கை முறை இப்படித்தானா அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு போயிருங்க. அதற்கடுத்து ஜோதிடம் சொல்பவர்கள், இப்போ ஜோதிடம் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஜோதிடம் பார்க்குறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்க்குறீங்க, பயந்துக்கிட்டு வந்து சில பேருக்கு சொல்ல நமக்கு நாமளே வந்து என்ன சொன்னால் பார்த்துக்கிட்டுறீங்க. இவர்களுக்கு ஒரு வழி, என்ன வழி அப்படின்னா வந்து வருடம் ஒரு முறை நவகிரக கோவில் வந்து கண்டிப்பாக சென்று வரும். எந்த ஜோதிடம் சொல்பவராக இருந்தாலும் வருடம் ஒரு முறை நவகிரக கோவில் கண்டிப்பாக சென்று வர வேண்டும்.
அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து பிராணநாதேஸ்வரர் கோவில் சென்று, பிராணநாதேஸ்வரர் கோவில் சென்று சூரியனார் கோவில் போயிட்டு வரும். இது ஒரு நாளையில் வந்து கரெக்ட் பண்ணி வருடம் ஒரு முறை நவகிரக கோவில்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பயணம் இருக்க வேண்டும். ஜோதிடர்களுக்கு வந்து அதை எடுத்து ப்ராப்பராக செய்யக்கூடிய நபர்கள், அதில் வந்து காசு சம்பாதிக்கிறவங்க நவகிரக கோயிலுடைய சுற்றுப்பயணம் வருடம் ஒரு முறை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பிராணநாதேஸ்வரர் கோவில் சென்று சூரியனார் கோயில் போய் வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தொழில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிறப்பாக கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லி வைத்த விதி. இதை நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நீங்களும் ஒரு வெற்றியுள்ள ஜோதிடராக ஏதோ வந்து என்ன சொல்ல உங்களுடைய கர்மாக்களை வந்து அழிப்பதற்குண்டான ஒரு வழியும் தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே என்ன சொல்லணும்னா ஜோதிடம் வந்து என்ன சொல்லணும்னா அப்படியே அடுத்த செகண்ட் பாஸ் ஆகும். ஒருத்தருடைய கர்மா இன்னொருத்தருக்கு உறுதியாக பாஸ் ஆகும், உறுதியாக பாஸ் ஆகும். இதுக்கு பேர் என்ன சொல்ல கர்மா பாசிங் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கர்மா பாசிங்கை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். அந்த கர்மா பாஸ் ஆகாமல் இருப்பதற்கு என்ன வழி என்று சொன்னால், ஜோதிடர்கள் வந்து தினமும் என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னுடைய அலுவலகத்தில் நல்ல ஒரு எள்ளு பாக்கெட்டு, எள்ளு ஒரு டப்பாவில் நல்லா கருப்பு எள்ளு போட்டு வச்சுக்கிடணும். இப்போ ஒருத்தருக்கு பரிகாரம் பண்ணுறீங்க, இல்லை காலையில் வந்து என்ன சொன்னான்னு இருந்து ஜாதகம் பார்க்குறீங்க, எல்லாம் பார்த்து முடித்தவொடனே என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வந்து உங்கள் அலுவலகத்திலே கையை காலை கழுவி, இல்லை வீட்டில் கையை காலை கழுவிட்டு, இதுதான் மான் முத்திரை. இந்த மான் முத்திரை இப்படி இப்படி வச்சு அந்த எள்ளில் வந்து இப்படி எடுத்து வாயில் போட்டு சாப்பிடணும். அப்படி அனுதினமும் ஒரு ஜோதிடம் பார்க்கின்றவர் தன்னுடைய கர்மாவை வந்து அந்த அடுத்தவர்களுடைய கர்மா தன்னை வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கருப்பு எள்ளை வந்து ஒரு கண்ணாடி டப்பாவில் போட்டு வைக்கணும், பவுலில் போட்டு வைக்கணும். என்ன செய்யணும்னா அந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் காலை கையை கழுவிட்டு முகத்தெல்லாம் அலம்பிட்டு நல்லா வந்து என்ன சொல்லலாம்னா நெத்தியில் ஒரு பட்டையை போட்டுட்டு இந்த மான் முத்திரை என்று சொல்லக்கூடிய இந்த முத்திரை இப்படி அந்த எள்ளு டப்பாக்குள்ளே விட்டு இப்படி எடுத்து வாயில் போடணும். இப்படி ரெகுலராக செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த கர்மா பாசிங்க வந்து என்ன சொன்னால் டக்குன்னு கீழே இறங்கிடும். இதெல்லாம் நடைமுறைப்படுத்திக்கிடுங்க. சதுர்த்த சித்திதிக்கு உண்டான ஒரு ரகசியமும், ஜோதிடர்கள் வந்து வருடம் ஒரு முறை எங்கே போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பையும், ரெண்டாவது வந்து ஜோதிடர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தவருடைய கர்மா நம்மளுடைய பாஸாக இது டெய்லி வந்து என்ன சொல்லணும், மான் முத்திரை வைத்து எல்லை எடுத்து சாப்பிட வேண்டும். சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் கர்மா பாஸ் ஆகாது, தப்பித்து கொள்ளலாம். இதுவே ஒரு முக்கியமான ஜோதிட சூஸ்திரம். அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக எல்லா மனிதருமே வந்து சுமூத்னஸாக இருங்க, யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. எந்த கர்மாவும் நம்ம அனுபவிக்கணும். அனுபவிக்காமல் தப்பிச்சிடணும்னு நினைக்கிறதோ, யார் மேலேயும் கோவப்படுறதோ, யார் மேலேயும் வந்து துவேஷம் பண்ணுவதோ நமக்கு வேண்டாம். நாம் நம்ம வழியில் இருப்போம், இறைவன் நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.